உங்கள் பகுதி செய்திகள் இடம்பெறும் News twenty five. ரெப்கோ கும்பகோணம் கிளையின் புதிய வளாக திறப்பு விழா இன்று நடைபெற்றது. கும்பகோணத்தில் ரெப்கோ வங்கியின் கிளை திறப்பு விழா நடைபெற்றது. அறுபது அடி சாலை அருகே பிரம்மாண்டமாக இந்த கட்டிட திறப்பு விழா நடைபெற்றது. ரெப்கோ வங்கியின் துணை நிறுவனமான ரெப்கோ நுண்கடன் நிறுவனம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது கிளைகளில் ஆயிரத்தி நூறு பணியாளர்களுடன் ரூபாய் ஆயிரத்தி நானூறு கோடி வணிக வளர்ச்சியினை எட்டியுள்ளது. ஏழை எளிய மகளிர் வாழ்வுக்கு முன்னேற்றம் அளிக்கும் வகையில் அவர்கள் பொருளாதார வளர்ச்சியடைய மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு நுண்கடன் வழங்கி வருகிறது. இந்த நிலையில் மாநகர் கும்பகோணத்தில் அனைத்து வசதிகளுடன் கூடிய புதிய வளாகம் ரெப்கோ வீட்டு வசதி நிறுவனத்தின் தலைவரும் ரெப்கோ வங்கி மற்றும் ரெப்கோ நுண்கடன் நிறுவனத்தின் இயக்குநரான சி தங்கராஜு அவர்கள் குத்துவிளக்கு ஏற்றி பெயர் பலகையை திறந்து வைத்தார். ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பிலான நுண்கடன் உதவிகளை மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களுக்கு வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்த விழாவில் ரெப்கோ நுண்கடன் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் ஏ ஜி வெங்கடாச்சலம், ரெப்கோ வங்கி மற்றும் நுண்கடன் நிறுவன இயக்குநர் எஸ் ரத்தினசுந்தரம் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். இந்த விழாவில் கலந்து கொண்ட நிறுவனத்தின் தலைவர் கோவில் நகரமான கும்பகோணத்தில் ரெப்கோ நுண்கடன் நிறுவனம் மூலம் மகளிர் குழு உறுப்பினர்களுக்கு வழங்கப்பட்டு வரும் சேவைகள் குறித்தும், மகளிர் குழு உறுப்பினர்களின் முன்னேற்றத்தின் மூலம் அவர்களது குடும்ப பொருளாதார சூழ்நிலை உயர்வது மட்டுமில்லாமல் நாட்டின் வளர்ச்சியிலும் அவர்களது பங்களிப்பு சிறப்பாக அமையும் என்று பேசினார். இந்த விழாவில் நிறுவனத்தின் துணை பொது மேலாளர் ஆர் கே பி பாலமுருகன் வரவேற்புரை வழங்க விழா ஏற்பாடுகளை உதவி பொது மேலாளர் ஆர் சீனிவாசன், துணை பொது மேலாளர் எஸ் விமல் மற்றும் மண்டல மேலாளர் ஜி முரளிதரன், கோட்ட மேலாளர்கள் P Bharathiraja, S Selvamurugan, J Thangam, முதன்மை மேலாளர் எஸ் பழனி ஆறுமுகம் மற்றும் துணை மேலாளர் ஆர் நரேஷ், எஸ் ஜீவானந்தம் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். கிளை மேலாளர் ஜி ராஜேந்திரன் நன்றி கூறினார்.
அருகில் உள்ள கிளை மேலாளர்கள் சீர்காழி, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் டவுன், பூந்தோட்டம், நாகப்பட்டினம் மெயின், குடவாசல் உள்ளிட்ட அனைத்து கிளை மேலாளர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.